நன்றி. என்னோட பேர் ஆலிஸ் மேரி. நான் மலுமிச்சம்பட்டியிலிருந்து வர்றேன், கோயம்புத்தூர். எனக்கு வந்து கேன்சர், எலும்பு புற்றுநோய். அது வந்து குணமாகாது, உனக்கு நாலாவது ஸ்டேஜ் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லி பயப்படுத்தினாங்க. ஆனால் ஒரு வருஷமாக சந்தியாகப்பர் கோயிலுக்கு நான் வந்து எண்ணெயும் தீர்த்தமும், நீங்கள் தான் எனக்கு டாக்டரு, நீங்கள் எனக்கு குணப்படுத்துங்க. எனக்கு ரெண்டு பெண் குழந்தைங்க இருக்குது, எனக்கு யாரும் இல்லைன்னு வேண்டனே. எனக்கு இப்போ வந்து பரிபூர்ணமாக குணமாக இருக்குது. சந்தியாகப்பருக்கு கோடான கோடி நன்றி. இன்னொரு சாட்சி, பக்கத்தில் ஒரு கல்யாணம் பண்ணி அஞ்சாறு வருஷமாக குழந்தை இல்லை. அவங்களுக்கும் நான் அஹ், தீர்த்தமும் எண்ணெயும் கொண்டு போய் கொடுத்தேன். அவங்களுக்கு இப்போ குழந்தை ஆயிருக்குது. அடுத்த மாதம் வரும்போது நான் அவங்களை சாட்சி சொல்ல வருவேன். சந்தியாகப்பருக்கு அதுக்கும் கோடான கோடி நன்றி.